அதை குடித்து வெந்தயத்தையும் சாப்பிட்டு தான் களைப்பு. ஆனால் உடல் வந்து களைப்படையும், சோர்வாக இருக்கும். நெஞ்சில் எல்லாம் தூக்குறது, வேலை செய்ய களைக்கு. நேற்று எல்லாமே வேலை செஞ்சுருந்தேன், விடிய என்னால் ஒழும்பிலாம் போய்ட்டு அதில் வந்து
இழுக்குது நாக்கு எல்லாம்.
பாம்பு பொந்தா இல்லைங்கிற கூட பாம்பு பொந்தா கிடக்கு.
பாம்பு என்ன பாம்பு பொந்தாண்டு?
பொந்தா இருக்கு. அசித்தன்மை இருக்குமா? அந்த அசித்தன்மை எங்களோட பசி இதுன்றோட கையோ இல்லைன்றோடனே அதில் வந்து அந்த கீழே போய் படியுமாம்.
அசிட் படி மாமா.
அது படிஞ்சோன்னா அந்த இடத்துல புண்ணாக்கிடுமா. புண் ஆனால் பார்க்குறவங்க சிரிக்கக்கூடும். அது சிரித்தாலுமே என்ன வேண்டியதான். புது பானையெல்லாம் பட்டையை அவிக்கப்புறம் அவிச்சிட்டு என்ன மாதிரி அவிக்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். அவிச்ச என்னுடைய நெஞ்சில் கையை வைக்கும் பொழுதெல்லாம் அந்த நெஞ்சிலேருந்து அப்படியே அனல் கீட் கீட் அப்படியே தள்ளு தெரியுமோ? அப்படி தள்ளுறவங்க அந்த தலை முடியெல்லாம் சரியாக கூட்டுப்படுது. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாவது வந்து எங்களுடைய வீட்டை தான் இன்றைய நாளில் நிற்கிறேன். நேற்றைய தினம் வந்து நான் வந்து வீடியோ போடலை, அதுக்கும் காரணம் உண்டு. கராச்சியில் நின்று வேலை செஞ்சோன்றது நான் வேலை செஞ்சு விட்டு அப்படி இடையிலே நான் வந்துட்டேன். ஏன்டா என்னுடைய உடல்நிலை கொஞ்சம் சரியான முறைக்கு இயலாமல் இருந்துச்சு. எல்லாருக்குமே தெரியும், நான் வந்து அந்த தென்னோலெல்லாம் வெட்டி போட்டிருந்தது வந்து வெளியில் பார்க்கும்பொழுது அது குப்பையாக இருந்திருக்கலாம் பார்க்க. ஆனால் உள்ளுக்குள்ளே எனக்கு இருக்காது, சோழியாக இருக்குமென்றதுக்காக தான் நான் போட்டது. காரணம் என்றால் சரியான வெக்க அந்த அது நிமித்தம் நான் போட்டால் ஓரளவுக்கு நின்று வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்குமென்றது மாதிரி. ஆனால் என்னுடைய உடல் வந்து கொஞ்சம் பலவீனம் அடைந்தது மாதிரி போயிட்டு நேற்றைய நாளில் இருந்து இப்போ கிட்டத்தட்ட அப்படித்தான். என் காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு அந்த அல்சர் இருக்கிறபடியால் அந்த அல்சர் இப்போ வந்து கொஞ்சம் வேலை கூட காட்டி கொண்டிருக்குது. அதுதான் உங்கள்கிட்ட இருந்து ஒரு பதில் கிடைக்குமென்றக்காக இந்த வீடியோ வந்து நான் இதில் ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நம்புகிறேன். எனக்கு வந்து அல்சர் இருக்குது தானே, அந்த அல்சரில் இருந்து என்னென்னு சொல்கிறது, உடல் நிலை வந்து சுற்றியான ஹீட்டாகும். அதுக்கு வந்து நான் டாக்டர் மேரிட்டெல்லாம் போய் கேட்டிருக்கிறேன். அப்போ கேட்காம சொல்கிறாங்க, அதுக்கு வந்து ஹீட் ஆகிறதுக்கு தலைமுடி கொட்டு போடுறதோ அதுக்கெல்லாமே வந்து இப்போ மருந்து இல்லை, அது வந்து பரம்பரையாக இருக்கலாம். மற்றது வந்து உங்களுடைய உடல் சூட்டை வந்து நீங்கள் தான் கண்ட்ரோல் பண்ண வேணும். அதாச்சும் வந்து நல்ல சாப்பாடுகள், பழங்கள், தயிர்கள், சாப்பாடுகள் சாப்பிடாமல், கண்டதையும் சாப்பிடாமல் உங்களோட சாப்பாட்டால் தான் நீங்கள் கொண்டு போக வேணுமென்றது மாதிரி. இப்போ நானும் வந்து ட்ரை பண்ணுறது. முந்தி அம்மா அப்பா எங்களுக்கு சாப்பாடு எதுவும் பழங்களை மாதிரி தான் எனக்கு பிடிக்காது, என்ன தேண்டது மாதிரி சும்மா அப்படியே சாப்பிட்டு போகிறது. ஆனால் இப்போ ஒரு குறிப்பிட்ட வயசுலேயே பாருங்க, எனக்கு வந்து கொஞ்சம் இயலாமல் என்னென்னு சொல்கிறது, காலமே விடிய காலமே இல்லாமல் என்னால் ஒழும்பு வந்து எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ ஒழும்பி நான் ஸ்கூலுக்கு டியூஷனுக்கு கொண்டு போய் இறக்கி எல்லாம் ஏற்றி போட்டு தான் இப்போ மறுபடியும் வந்திருக்கிறேன். அப்போ இன்றைய நாள்லேருந்து நான் இந்த பருத்துறை ஏரியாவுக்குள்ள ஃபுல்லாக எல்லா டாக்டர் மேம்கிட்ட ஆலோசனைகள் கேட்டேன்னா நான் கேட்டு அந்த சொல்லியிருக்கணும் இதுக்கு அந்த மருந்து இது இல்லை, உங்களோட சாப்பாடு எல்லாம் மருந்துன்றது மாதிரி. அதுக்கு நான் வந்து அந்த சப்ஜா விதைகள் அதை வாங்கி ஊற போட்டு விழுங்கி இருக்கிறேன், வெந்தயம் விழுங்கி இருக்கிறேன், நிறைய செவந்தி பூ சாப்பிட்ருப்பேன். அப்படி சுபரத்தை நிறைய நிறைய இது செய்திருக்கிறோம். நான் எனக்கு அதை ஒன்றுமே முடியலை. இன்றைய காலமும் கூடி நான் நொழும்ப என்னுடைய நெஞ்சில் கையை வைக்கும் பொழுதெல்லாம் அந்த நெஞ்சிலேருந்து அப்படி அனல் கீட் கீட் அப்படியே தள்ளு தெரியுமோ, அப்படி தள்ளுறவங்க சொல்ல முடியலாம், சரியா கூட்டுப்படுது, ஒன்றுமே செய்யலாத சூழ்நிலையாக இருந்துச்சு. அப்போ தான் உடனேயுமே நான் வசந்துட்டு கேட்டிருந்தேன், அதை நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் அந்த இடத்துல மருந்து எடுத்தது கொடிகாமம் அங்கே வந்து ஓகே தானேன்னு சொல்லி. இப்போ அங்கே போய் எடுத்தவங்ககிட்ட மருந்து வந்து எல்லாமே ஓகே, அதாச்சும் இந்த ஆயுர்வேதம் தானே ஓகேன்றது மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ இன்றைக்கு நான் மதியத்துக்கு பிறகு தானே போனால் அங்கே 1 மணியோட அங்கே வந்து போகணுமா, 1 மணிக்குள்ளே போகணும். அதுக்கு பிறகு போகிறேன்னு சொன்னால் சரி வராண்டு மாதிரி செவ்வாய்க்கிழமையில். அப்போ சரி அதையும் நான் கையை விட்டுட்டு வந்துட்டேன். அப்போ இங்கே வந்து பார்த்தா வீட்டில் இருந்து ஒரு சாப்பாடோ கூடி என்னால் சாப்பிட முடியலை. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, நான் நார்மலாகவே வந்து ஒரு கடையில் போய் அந்த அல்சருக்கு பானி தருவாங்க, அது போட்டாலும் எனக்கு சரி வராது. ஒரு கொஞ்சம் பவர் கொண்ட குளிசை உண்டு, அது சில நேரங்களில் வாங்கி போட்டால் இந்த நெஞ்சு எரியிற தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்கும். எனக்கு குறைவாக இருக்குமெண்டு அந்த ஏதாவது சாப்பிட்டா நெஞ்சில் வந்து இப்படி கட்டியாக இருக்கும், இப்படி இறுக்கமாக அந்த இதாக இருக்கும், சரியான ஹீட் அப்படி என்ன சொல்கிறது, உடம்பு அனல், அந்த அனல் ஹீட்டாக இருக்கும். அப்போ அதனடியால் என்னால் வந்து ஒரு சோஃபாவிலையோ ஒரு சீட்லேயோ ஒரு வாகன சீட்டில் கூட இருக்கலை. ஆனால் போய் வாகனங்கள் ஓடி திரியிறேன்னா வாகனம் ஓட வேணும், உழைப்பு ரீதியாக திரிய வேணுமென்றக்காக நான் திரியிறேன். நான் மற்றபடி அதிலெல்லாம் என்னால் இருக்கலை. இருந்தால் எனக்கு அப்படி உடம்பு அதிலேருந்து ஃபுல்லாக ஹீட் ஆகும். எங்களை வீடு வந்து சோஃபா இருந்தாலும் அது நான் பெருச அளவில் இருந்ததே இல்லை, எனக்கு தெரியலை. அது ஒரு காலம் நான் இருந்ததுன்னு சொல்லல, சும்மா இருந்துட்டு டக்குன்னு ஒழும்பி இருப்பேன். இப்படி உங்களுக்கு யாருக்கும் இருந்து ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஏதாவது இதில் உங்களுக்கு சரி வந்ததா எனக்கு தெரியலை. அது தெரிஞ்சிருந்தால் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இதுக்கு என்ன செய்யலாம்? நான் வந்து டாக்டர் மாதிரி எல்லாரையும் கேட்டுட்டேன், பருத்துறையிலேருந்து மந்தியிலேருந்து எல்லாரும் கேட்கும் பொழுது தான் சொல்லியிருந்தாங்க, உங்களோட சாப்பாட்டை கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்லி. நிறைய ஜோக்கெட் சாப்பிடுங்க, இரத வாழைப்பழம் வந்து இரத கப்பல் வாழைப்பழங்கள் அதுவெல்லாம் வாங்கி சாப்பிடுங்கோ. மற்றது வந்து ஆட்டுப்பால் குடிங்க, ஆட்டுப்பால் எல்லாமே என்னால் குடிக்க இயலாது, ஆட்டுப்பால் குடிங்கன்னு சொல்லி. அப்போ ஏன்னா இதுவரை இப்போ தான் உண்மையாகவே இங்கே மதியம் இப்போ 2-3 மணி ஆயிடுன்னு சாப்பிடல. எனது சாப்பாடும் வந்து இந்த டைமுக்கு நாங்கள் எடுக்காதபடியால் தான் அரைவாசி பிரச்சனை. ஆனால் சாப்பிட்டேன்னு சொன்னால் நெஞ்சுக்குள்ளே அப்படியே என்னென்னு சொல்கிறது புகையாக எரியும், புகையாக எரியும். அப்போ என்னால் சாப்பிடல. அதை நினைக்கிற நேரம் பியாமல் சாப்பிடாமல் இருக்கலாம்ன்ற மாதிரி இருக்கும். இப்போ அதனடியால் இன்றைய நாள் நான் சாப்பிட போகிற சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பப்பாசி பழம் தான் வாங்கி வச்சுருக்கிறேன். இதுவும் வந்து ஒரு வகையில் ஆமாம் அப்படியே ஒரு எடுக்கவே எனக்கு தாங்கிலாம் இருக்கு, நெஞ்சு இதாக இருக்குது. பப்பாசி பழம் கூடி வந்து ஓரளவுக்கு சாப்பிடலாம், சாப்பிடலாமன்ட்டுன்னா இது கொஞ்சம் நார்மலாக இருக்குது. நைஸாக ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் வச்சுட்டு கொஞ்சம் கூலாக இருக்க இந்த நெஞ்சு உள்ளால கொஞ்சம் இறங்குறக்க மேலே சாப்பாடு குடல் ரீதியாக தானே போகும். ஆனால் எனக்கு நெஞ்சில் முட்டி கொண்டு போகிற மாதிரி எல்லாம் இருக்குது. அதுக்கு சில இப்போ நான் அந்த ப்ரைவேட்டாக போய் கடையில் குளிசை கொண்டு வாங்கி போகிறேன். நான் அவர் சொன்னால் அந்த குளிசையில் கண்டோட்டு போடக்கூடாது, போட்டாலும் இதால் நிறைய பிரச்சனை வரும், அல்சர் புண்ணாக்கி புண் வந்து பிறகு கேன்சர் ஆக்கிடுமெண்ட். அப்போ அதுவும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. இது என்னென்னு சொல்கிறது, என்னென்னா எனக்கு அந்த டாக்டர் மேட்ட போய் டாக்டர்கிட்ட சொல்ல போகணும், ஒரு பெரிய கேமரா ஒன்று எடுத்து என்னை ஓட்டி பாருங்கன்னு சொல்லி. அப்பான்னு உங்களுக்கு நான் சொல்கிற ஒரு என்னுடைய வலி உங்களுக்கு விளங்குமன்றது மாதிரி. ஆனால் அப்படி எந்த டாக்டரோட தான் நான் கதைக்கிறது, கதைக்கலாதானே என்று அப்படி இப்படி இந்த ஒரு புண் ஒரு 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 உடம்புல ஒரு புண் இருந்தால் அந்த புண்ணில் ஒரு தூளோ இல்லாட்டி ஒரு இப்படி எண்ணெய் கொண்ட போட்டால் அப்படி இருக்கும், எட்டியுமே அவ்வளோ இடிவாக இருக்கும். அப்படி தான் எனக்கு இருக்குது. அப்போ அதுதான் அந்த கேமரா ஒன்றை விட்டு பாருங்கன்னு சொல்லணும் மாதிரி இருக்குது. பார்ப்போம். இப்போ நான் வந்து மறுபடியும் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கொடிகாமம் இருக்கிற அந்த மருந்து அந்த டாக்டர்கிட்ட தான் போய் எடுக்க போகணும். ஆயுர்வேதம் ஓகேன்னு சொல்லிக்கிறாங்க. அதில் போய் எடுத்தும் சரி வருதா இல்லையான்னு. மற்றது வந்து நாளுக்கு நாள் வந்து சில முடி சரியாக கொட்டுப்பட்டு கொண்டு இருக்குது. இந்த உடம்பு ஹீட் தலை அப்படியே ஃபுல்லாகவே இருக்கும், வேர்க்கும், செட்டியாகவே இருக்கும். இப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாம் உண்மையிலே மனுஷர்கள் நினைக்க இல்லை, ஒரு ஒருவருக்கு ஒரு பிரச்சனை இருக்கலாம் உடல் ரீதியாக. இதுவரை நீங்கள் கண்டு இதுக்கு ட்ரீட்மெண்ட் செஞ்சிருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லாட்டி கால் பண்ணி சொல்லுங்கள் என்ன செய்யலாம்ன்ற. கண்டிண்டே கூடி இப்போ நான் வந்து பார்த்துட்டு இப்போ சலூனில் போய் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஃபுல்லாக எல்லாம் மொட்டையாக அரிக்க போகிறேன் தலைமுடியை. ஏன்னா இருக்கிறதையாவது காப்பாற்ற வேணும் என்ன, அதுக்காக போய் தலைமுடியை இப்போ சலூன்லவே நான் உள்ள கேட்டு நான் உனக்கு இப்போ ஃபோன் பண்ணி கேட்டேன், நான் ஃபோன் பண்ணியிருந்தேன். கேட்க சொன்னான் உனக்கு தலைமுடியெல்லாம் வந்து இப்படி வளர்த்து கொண்டு திரிஞ்சாண்டா சரியே வராது, ஃபுல்லாக ரெட் ரெட்டாக வெட்டினான்னு சொன்னால் இல்லைன்னா கொஞ்சம் வலிச்சு விடு, வலிச்சா ஓகேயா இருக்கும், நார்மலாக இருக்குமென்றது மாதிரி. அப்போ நானும் பார்த்தேன் வலிச்சு விட்டாலும் ஓகே, ஆனால் பார்க்குறவங்க சிரிக்கக்கூடும். அது சிரித்தாலும் என்ன இப்படி மொட்டையா திரியிறானே என்று சொல்லி இதாக இருக்கும். ஆனால் எந்த சூழ்நிலை எனக்கு தான் தெரியும். அப்போ அதனடியால் இன்றைய நாளில் மனசை இறக்கி கொண்டு அங்கே அவனுடைய சலூனில் போய் மலை மண்டை எல்லாத்தையும் மொட்டையெல்லாம் அடித்து தான் வரப்போகிறோம். மொட்டை அடிக்கையில் ஃபுல்லாக மிஷின் பிடிக்க போகிறோம். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, உங்களுக்கே தெரியும் தலை அப்படி கொட்டுப்பட்டு கொண்டு இருக்கும், நல்ல அடர்த்தியான முடி அப்படி கொட்டு. ஏன்னா சரி வயசு நல்லா போயிட்டுதுன்னு சொன்னால் சொல்லலாம் சரி கொட்டுப்படுதுன்னு சொல்லி. எங்களோட அப்பாவுக்கு அப்படி இருக்குன்னு பார்த்தாலும் சரி பரம்பரையில் அப்பாவுக்கும் கொஞ்சம் முடி கொட்டுப்பட்டது தானே எங்களுக்கு அப்படின்னா எங்களுக்கு ஓரளவு சின்ன வயசுலேயே இல்லை இப்படி கொட்டுப்படுதுன்னு எனக்கு இல்லை, கொஞ்சம் கவலையாக இருக்குது. ஏன்னு சொன்னால் மனுஷனுக்கு தலைமுடி முக்கியம் என்ன. சரி நான் இப்போ பப்பாசி பழத்தை சாப்பிட்டுட்டு இது என்னன்னு சொல்கிறது சாடியா ஃப்ரிட்ஜில் வச்சதான். மற்றபடி நான் எப்படி தான் என்னத்தை தான் வாங்கினாலுமே ஒரு மருந்து அடித்து கிடிச்சு அப்படி தான் வச்சுருப்பாங்க. இல்லையா இதை வெட்டி வச்சுருக்கிறதுக்கும் தெரியலை, கட்டை கட்டையாக வெட்டி வச்சுக்கோங்க கொத்தி சாப்பிட்றான்ட்டு. ஏன் இது சாப்பிட உண்மையாக என்ன சொல் நெஞ்சில் முட்டி கொண்டு தான் போகும், இந்த இதாக முட்டி கொண்டு தான் போகும். அப்போ அதுக்கு அதஞ்ச மறுபடியும் ஜோக்கெட் கொண்டு வாங்கி வச்சுக்கேன். இன்றைக்கு மதியம் இதை சாப்பிட்டுட்டு இரவுக்கு ஏதாச்சும் வேறு மாதிரி தான் ஏதாச்சும் குளிர்மையாக இருந்துட்டு விடிய காலமே வெந்தயம் ஊற போட்டு கழுவி போட்டு ஊற போட்டு குடிப்பேன். அதை குடித்து வெந்தயத்தையும் சாப்பிட்டு தான் களைப்பு. ஆனால் உடல் வந்து களைப்படையும், சோர்வாக இருக்கும். இன்ஜின் வேலைலாம் தூக்குறது வேலை செய்ய களைக்கு. நேற்றெல்லாம் வேலை செஞ்சுட்டு விடிய என்னால் ஒழும்பிலாம் போய்ட்டு அதில் வந்து பாருங்க சொட்டு கட்டத்தை வந்து இருக்காதில்.
என்னோட அப்படி இருந்துச்சு. ஒழும்பே 7 போயிட்டு 11 மணி, நான் 10:30 ஒழும்ப ஒரு காலம் இப்படி படுத்ததும் இல்லை, பொத்துக்கொண்டு காய்ச்சல் ரீதியாக இருந்துச்சு. இப்போ அப்படி இருந்தும் அந்த காய்ச்சலை அடித்து கலைக்கணுன்றதுக்காக ஒரு மாதிரி எல்லாம் குளித்து போட்டு இந்த காய்ச்சலுக்கு போய் மருந்து எடுக்கல. அப்போ சொன்னால் வேப்பம்பட்டை இருக்குது தானே, வேப்பம்பட்டை எங்கேருந்தாலும் அதை பிடுங்கி வெட்டி கொண்டு வந்து அதை அவிச்சு குடித்தா எங்களுக்கு நார்மலாக காய்ச்சல் வராது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வழியில் வர மருந்து எல்லாமே இயற்கையான, அதாச்சும் வந்து உள்ள காய்கறிகள், மரக்கறிகள், இலவகைகள் அதுபோல தான் இப்போ மருந்தாக வருது. அப்போ நாங்கள் அதுபோல் கண்டுபிடிச்சி எங்களுக்கு உடல் ஏன்னா ஏற்கனவே உடம்பு ஃபுல்லாக புண்ணாக இருக்குது. அப்போ அப்படி இருக்க நாங்கள் திரும்ப போய் குளிசையில் மருந்துகள் எடுத்து போடுவோமா இருந்தால் நல்லா அரிச்சு போடும். அப்போ ஓரளவுக்கு முழங்கி கொண்டு நாங்கள் அதை செய்யக்கூடாது. ரெண்டே நாளில் போய் தலைமுடியை அப்படி வெட்டிட்டு எங்கே நான் போய் வேப்பம்பட்டை பிடுங்கி கொண்டு போகணும். பிடுங்கி கொண்டு வந்து அதையெல்லாம் போய் அதுக்கு வெட்டி வெட்டியை சுத்தப்படுத்தி கழுவி போட்டு அதை நான் அவிச்சு குடிக்க போகணும். குடித்தா உடலுக்கு வந்து நல்ல மென உடம்புல வந்து இந்த நீட்டாக இருக்குமென்னு சொல்லுவாங்கல்ல. 15 நாள் அதையும் செய்ய போகிறேன். பார்ப்போம். கணக்காக சாப்பிடுவோம் இல்லை, அதை பப்பாசி பழம் வேண்டாலும். அங்கே வேறுங்க இந்த பழமெல்லாம் எனக்கு தான் வாங்கி வச்சுக்கிறாங்க. அன்னாசி பழம் கம்சி மோனிகா
பழமண்டா உயிர்.
நல்ல விருப்பம், மோனிகாக்கெல்லாம் நல்ல விருப்பம். ஆனால் அப்படி இருந்தும் என்ன செய்கிறது?
பழம் எல்லாம் சம விலை தெரியுமா? மாம்பழம் கிலோ 700 ரூபா, கருத்த குழம்பு 1400 ரூபா. இப்போ எல்லாம் கிலோவில் வந்துட்டு ஒரு பழம் 100 ரூபா. இந்த செம்பாட்டு மாம்பழம் ஒரு பழம் 100 ரூபா. வேண்டா பாருங்க. பப்பாசி பழம் தான் கொஞ்சம் விலை குறைவாக இருக்குது.
முதலெல்லாம் ஒரு பழங்கள் தான் அப்படி கிலோ இதாக கொடுத்தோம். இப்போ எல்லாமே கிலோ கணக்கில் கொடுக்குறபடியால்
அதுவும் டேஸ்ட்டும் இல்லை, வாசனையும் இல்லை, மாம்பழ வாசனையும் இல்லை. மருந்தடிச்சு காயோடையில் வந்து பிடுங்கி கொண்டு போகிறாங்க. வீடு வீடாக கூறி கொண்டு வராங்க. மாமரம் எங்கே நிற்குதோ ரெண்டா அப்படியே காசை கொடுத்துட்டு பிடுங்கி கொண்டு போகிறாங்க காயோட. இந்தளவு பழமும் நான் எவ்வளோக்கு வாங்கி நான் நினைக்கிறீங்க?
வாழைப்பழம் மாம்பழம் ஒரு அன்னாசியும் இருக்குது.
ம்.
450 ரூபா.
நல்ல முகம். மாம்பழமே கிலோ 700 ரூபான்னு சொல்லிக்கல. அதில் முக்கால் கிலோ மாம்பழம் நின்று 500 ரூபாய்க்கு நின்றது மாம்பழம். அன்னாசி பழம் 200 ரூபா, சின்ன அன்னாசி தான் வாழைப்பழம் எல்லாமே சேர்த்து 1000 ரூபா வந்தது.
உண்மைக்குமே சாப்பாடு சாப்பிடத்தான் சரி, ஆனால் இந்த பழங்கள் சாப்பிட்ற
ஆனால் இல்லை, இப்போ இருக்கிற வெயில் உடம்பு ஹீட்டுக்கு நல்ல பழங்கள் சாப்பாடை விட நாங்கள் பழங்கள் எடுக்கிறது நல்லது தெரியுமா உடம்புக்கு. பழம் விலை கூடவா இருந்தாலும் ஆனால் பழம் விற்கணும் இல்லை.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜோக்கெட் சாப்பிட சொல்லுவாங்க, சாப்பிட சொல்லுவேன்.
ம்.
உண்மையிலே நான் ஜோக்கெட்டெல்லாம் சாப்பிட்றது எனக்கு பிடிக்காது.
ஜோக்கெட் என்ன செய்யணுமாண்டா, நாங்கள் கணக்கை எடுத்தால் கொஞ்சம் விலை குறைச்சி தருவாங்க. எடுத்து கொண்டு ஃப்ரிட்ஜுக்கு வச்சு போட்டு நாளாந்தான் கொண்டு வந்து சாப்பிடலாம். இது நீங்கள் டெய்லி சாப்பிடணும்னு கடைக்கு போவோம் மறந்துடுவீங்க வாங்கி சாப்பிட்றது. நல்லது ஜோக்கேட்டும் தெரியும்.
வீட்டை நிற்கிறபடி தான் இப்படி சாப்பிட்றேன். இல்லையேண்டா உண்மையிலேயே தண்டும் இல்லை. பச்சை தண்ணி மட்டும் கடையில் குடிச்சு கொண்டு நிற்பேன்.
அல்சருக்கு என்ன செய்யணும் சொல்லுங்க பாப்பா.
ஆ
கொஞ்சம் சாப்பிடாம இருக்கணும்.
டைமுக்கு சாப்பிடணும். கொஞ்சமாக இருந்தாலும் டைமுக்கு சாப்பிடணும். உரைப்பு சாப்பிடக்கூடாது, கூலானது குடிக்கக்கூடாது. உரைப்பானது கூலானது
மற்றது வந்து எங்களோட உடம்பு சூட்டை குறைக்கிறதுக்கு நார்மல் மெல்லி ஐஸ் தண்ணி எடுத்து வயிற்றுல உடம்புல ஃபுல்லாக ஒத்தடம் கொடுக்கலாம். மற்றது வந்து நல்ல பால், பசுப்பால், தேங்காய் பால் குடிக்க சொன்ன வேணும். குடித்தா ஓகேன்ற மாதிரி எல்லாம் இப்போ வெறும் குடிக்க சொன்ன வேணும்.
வெறும் வயிற்றுல குடிக்கணும். தேங்காய்
அப்போ அதெல்லாம் உண்மைக்குமே குடிக்கல. அது வெந்தயத்தை ஓரளவு ஊற போட்டுட்டு சரி விழுங்கணும் முண்டி
கத்தாழையும் விழுங்கலாம், அதுவும் நல்லதானே.
கத்தாழையும் விழுங்கணும். உடம்பு சூட்டுக்கெல்லாம் நல்லா பண்ணுவாங்க. என்ன எல்லாத்தையும் வாயால் சொல்கிறத நான் செய்ய இயலாது, உண்மைக்குமே செய்ய இயலாது. விடிய எழும்பின உடனே கால் பண்ணுவாங்க வேலைக்கு அங்கேன்னு சொல்லி. மற்றது இந்த பிள்ளைகளை கொண்டு இறக்கி போட்டு வந்துடுறது, வேறு அப்படியே நின்றுறது. அப்போ அதனடியால் அதில் செய்ய முடியாமல் இருக்கும். சரி, இப்படி கதைக்க போனால் கதைச்சுட்டு போகலாம். இதுக்கு என்ன வழி என்றதை காத்தாண்டியான இந்த ஒரு வீடியோ, இதுக்கு என்ன செய்யலாம், உங்களுக்கும் இப்படி கண்டிப்பாக இருக்குனாலும் வந்திருக்கலாம். அதுக்கு வந்தாக்க என்ன நீங்கள் செய்த நீங்கள்
அல்சர் கூடினா நெஞ்சுக்க கட்டியாக கிடக்கும். உண்மையில்
கட்டியாக இருந்து எரியுது, எரி என்றால் எனக்கு உயிர் போகுது.
ஏதோ உருண்டை கட்டி கிடக்கிற மாதிரி கிடக்கும். அவ்வளோ எரியும் சாப்பிடணும்.
ஒன்றும் முழுங்க இயலாது, ஒன்றும் முழுங்க இயலாது. என்ன எரிவன உடம்பு இல்லை, சோர்வு களைப்படையுது, சோர்வடையுது உடல், ஒன்றும் தூக்க இயலாதான், ஒன்றும் செய்ய இயலாதான், அப்படி எல்லாம் இருக்குது. அதனடியால் தான் என்னையே நான் கொஞ்சம் இனி என்றாலும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும் என்று நினைக்கிறேன்.
மஞ்சள் போட்ட சொதியும் வெள்ளைக்கறி தான் சாப்பிடணும் தெரியுமா? அப்போ தான் அல்சர் குறையுமா. உரைப்பு சாப்பிட்டா அல்சர் கூடுமா, புண்ணு இன்னும் பெருப்பிச்சிடுமா. அது நெஞ்சில் வந்து அப்புறம் குடலில் ஏற்படுமா அந்த புண் தெரியுமா?
அதால் கொஞ்சம் இதாக கிடக்கு தெரியுமோ நினைக்க.
அல்சர் வர்ற காரணம் நாங்கள் டைமுக்கு சாப்பாடு எடுக்காத, உணவுகள் டைமுக்கு எடுக்காம விடுறதுக்கு தான் அல்சர் ஆரம்பிக்கிறது.
இது பாருங்க ஜோக்கெட் உண்மையிலே எனக்கு இதான் எனக்கு பிடிக்காது. வேலை ஆக்கணும் ஜோக்கெட் சாப்பிட்றேன் நினைக்க.
நல்லா இருக்கும் சாக்லேட்டு. குழந்தை பிள்ளைய சாப்பிட்ற மாதிரி சாப்பிடணும். மருந்து நினைச்சிட்டு சாப்பிடலாம் தானே. ஏதோ புளிக்கிற மாதிரி கஷ்டப்படுறேன்.
ஜோக்கெட்டு எனக்கு செய்ய இயலாது. ஐயோ உண்மையாக ஜோக்கெட்டு சாப்பிட எனக்கு இன்னும் செய்ய இதாக கிடக்கு. இது இப்படியெல்லாம் நான் சாப்பிட்ருந்தேன் எனக்கு இன்றைக்கு இப்படி உங்கள்கிட்ட இப்படி ஒரு வீடியோ எடுக்க தேவையில்லை, இதுக்கு என்ன செய்யலாமன்ட்டு. ஆனால் வில்லங்கத்தில் ஆடாமல் ஆடுகிறேன் பார் என்றது மாதிரி வில்லங்கத்தில் சாப்பிட்றேன். ஆ
ஆட்டுப்பாலும் உடம்பு இந்த குளிர்மைப்படுத்துமாமே.
ம்
ஆட்டுப்பால் தேடி எடுக்கிறது கஷ்டம். ஆனால் ஒரு இடத்துல இங்கே இருக்குன்னு சொன்னவியல். ஆனால் உங்களுக்கு தான் விருப்பம் இல்லை.
ஆ குடிக்கிறதெல்லாம் சரி.
ஆட்டு மனம் வணக்கம்.
ஐயோ
ஆட்டுப்பால் அந்த மனம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதோ போட்டு காய்ச்சி வேணும்.
அதில் புட்டும் கத்திரிக்காய் கறியும் தான் சரி, இதெல்லாம் சரியே வராது. குடிக்கலாம். பப்பாசி பழம்லாம் ஓரளவு சாப்பிடக்கூடிய சாப்பிடலாம். ஜோக்கெட் ஒன்றும் குடிக்க இயலாது. சரி, இப்படி நான் சலூனுக்கு போகிறேன். சலூனுக்கு போயிட்டு முடிய வந்து டோசா வெட்ட போகிறேன். அப்போ நாளையிலேருந்து என்னுடைய மண்டை வேறு மாதிரி இருக்கும், இன்றைக்கே இருக்கும் வேறு மாதிரி.
முட்டை மண்டியாக போகுது.
பிறகு ஏற்கனவே நான் நல்லா மொட்டையாச்சுன்னா அப்புறம் வந்து டொக் டொக் அண்டி கொண்டு மொட்டை வாசனை மாதிரி தெரிய வேணும்.
இனிமே ஆளை வீதியோட தொப்பியோட தான் காணுவியா.
அப்போ அதனடியால் நான் போய் தலைமுடி அரித்து வெட்ட போகிறேன். காரணம் வந்து இதுதான். ஓகே, அப்போ சலூனில் போய் பார்த்து கொண்டு வருவேன். எனக்கு இந்த அடிக்கடி ரெண்டெல்லாம் வாரது வந்து இந்த இதுகளால் தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். இந்த இப்படியான இதுகளால் தான் வாரது. அது கொஞ்சம் என்ன சொல்கிறது, எனக்கு இங்கே ஒரு டாக்டர் இருந்தார், கணேஷ் டாக்டர்னு சொல்லி அவர் சொன்னார், நீ வந்து எங்கேனாலும் போகிற இடங்களில் சாப்பாடு இல்லாட்டிலும் ஒரு கிரீன் கிரேக்கர் பிஸ்கெட்டை வாங்கி கொண்டு போய் இந்த கிரீன் கிரேக்கர் பிஸ்கெட்டை வாங்கி அதை வச்சு சும்மா 2 பிஸ்கெட்னா வாயில் போடட்டாம். உடலில் வந்து அசித்தன்மை இருக்கும். அந்த அசித்தன்மை எங்களோட பசி இதுன்றோட கையோ இல்லைன்றோடனே அதில் வந்து அந்த கீழே போய் படியுமாம்.
அசிட் படியுமாமா.
அது படிஞ்சோன்னா அந்த இடத்துல புண்ணாக்கிடுமா. புண்ணாக்கிற உடனே தான் அந்த புண்ணு வார வரையில் வந்தோடனே நெஞ்சு வந்து சரியான முறைக்கு எரியும். அந்த எரிவை போக்குறதுக்கு தான் குளிசவாரன்னு சொல்லி தந்தவர். அதுவும் தந்தவர் அன்றைய தந்தவர். நான் ஒரு இடங்களில் எடுக்கிறது. ஆக எரிவு தாங்கி இல்லாட்டி கொஞ்சம் பவர் கொண்டு குளிசை கடையில் போய் வாங்கி போட்டுட்டேன். அவற்றில் ஓகேயாக இருக்கும். புறவு திரும்ப உரைப்பு சாப்பிடணும் 2 நாளைக்கு ஒரு போட புண்ணாக்கிடுறேன் நல்லா. அதனடியால் தான் நான் எனக்கு இப்படி தான் இப்போ மறுபடியும் உங்களை நான் கேட்குறேன். அப்படின்னு உங்கள் போகிறேன் ஆயுர்வேத டாக்டர்கிட்ட போனால் தான் அதுக்கும் ஒரு விடிவு கிடைக்கும்ன்றதை நம்புகிறேன். இப்போ சலூனுக்கு போய் பார்ப்போம். சரி, இப்படி நான் வந்து சலூனுக்கு போயிருந்தேன். சலூனில் போக சரியான ஆட்களாக இருக்குது. இப்போ விட்டுட்டு லேட்டாக வாங்கணுண்டி போட்டு இப்படி அணுகிட்ட வந்தேன். நான் வேம்பு நின்றா வெப்பம்பட்டையை வெட்டுவோம் உண்டு. ஆனால் அணுகிட்ட அங்கே நிற்கிது, அதில் நிற்கிது ஒரு கணக்கான வேப்பம்பட்டை.
வேம்பு நிற்குது அங்கே நிற்குது.
அப்போ அதில் தான் நான் இப்போ எங்கண்ட
அது கத்தியால் வெட்டல, வெட்டுறேன்னா இதால் கூட இதை விட கத்தியால் என்னட்டு வெட்டணும்.
நான் கத்தி கொண்டு வந்தேன் வீட்டேருந்து.
கத்தி கொண்டு வந்தால் சரி, கத்தியால் வெட்டலாம் இல்லையா?
அவ்வளோ மற்ற வேப்பம்பட்டையப்பா வச்சு குடிக்கிறாலும் சிக்கலோ?
ஒரு சீக்கிரம் இல்லை, காய்ச்சல் கவிச்சு குடிக்கலாம், காய்ச்சல் கவிச்சு குடிக்கலாம்.
ஆ, அப்போ காய்ச்சல் எதுவும் இல்லையா இப்போ?
அதுக்கு எனக்கு காய்ச்சல்
இல்லை என்ன?
அல்லாட்டி எனக்கு ஒரு கால் அவிச்சு முதல் தந்து பார்த்துட்டு நீங்கள் குடிக்கலாம் தான் இருக்கும்.
ஏன்னா சில சில இந்த சில சில உறுப்புகள் வந்து பழுதாயிருமே. சில எல்லாத்தையும் அவிச்சு குடிச்சு விட்டா ரெண்டு இது மாதிரி
வேற இந்த வெப்பம் பட்ட காய்ச்சலுக்கு அவிச்சு குடிக்கிறேன் அது
குடிக்கிறானே என்ன. அப்போ வேப்பம்பட்டை ஆனால் மாதிரி பூச்சிக்கெல்லாம் இல்லை மாமா. என்ன
ஓ பூச்சிக்கு நல்ல, பூச்சிக்கு நல்ல. வெப்பம் பட்ட கூட பூச்சி மருந்து குடிக்க தேவையில்லைன்னு கேட்க சொல்கிறாங்க.
என்ன மாதிரி ஒரு நாளைக்கு 3 தடவை குடிக்கணுமா இல்லாட்டி
அப்படி குடிக்க தேவையில்லை. காலமேலே பின்னரமும் குடிக்கலாம். காலமேலே குடிக்கிறேன் நல்ல, பின்ன காலமேலே பின்னரம் குடிச்சு விட்றான்.
கணக்கான வேப்பம்பட்டையா கத்தியால் பட்டு இல்லை ஆண்டோ
வெட்டிடாது விழாங்கிற கத்தி கடங்காது விழாங்கிற.
அப்படி.
வெட்டி பார்க்க போகிறீங்க.
பார்ப்போம், வெட்டி பார்ப்போம். அப்படி இல்லையண்டா அப்புறம் கோடாளி தான் கொண்டு வந்து வெட்ட வேணும்.
அதில் கொத்தி கொத்தி ஏறும். சொந்து சொந்து சொந்து.
இதே வீடியோ பார்க்க நீங்களும் வந்து வேப்பம்பட்டி அவிச்சு காய்ச்சல் வந்து அதுன்னு சொன்னால், ஆனால் சில பேர் சொல்கிறவங்க அந்த வேப்பம்பட்டி அவிச்சு குடித்தாலாம் அப்புறம் உடலில் மருந்து வேலை செய்யாதுன்னு சொல்லி அப்படியும் ஒரு பிரச்சனை இருக்குது.
ம் சரி.
வருத்தம் பெறாட்டி மருந்து வேலை செய்யாவிட்டாலும் இல்லைந்தானே என்ன
ஓ, மருந்தம் வந்து மருந்து வேலை செய்யாவிட்டால் என்ன நடக்கும்? അതിൻ്റെ தீர்வு என்ன?
அதே நினைக்க ஒரு பக்கம் பயமாக தான் கிடக்கு.
ஆனால் நான் கூட இன்னும் போகும் போட்டால் குடிக்கல போட.
அப்படி ரெண்டு ரெண்டு அவிச்சு குடிப்போம்.
எனக்கு வேண்டாம், நீங்கள் குடிங்கோ. இப்போ குடிக்க வேண்டிய விஷயம்னா குடிக்க தான் போனோம். அப்போ குடிக்க தேவையில்லை.
சரி, அப்போ நாங்கள் எப்படி இருக்கும் ஒரு வேப்பம்பட்டி இருக்கோம் வெட்டி இண்டே குடிச்சு பார்ப்போம். என்ன உடல்நிலையெல்லாம் அப்படி தான் கிடக்கு.
ஆமாம்.
வேப்பம்பட்டைக்கு தான் இருக்கா முறிச்சு எடுக்கும்.
ஓ, முடிஞ்சிருக்கும்.
அவிச்சு எடுக்கிறதுக்கு கொடுத்தா தான் சரி. பாருங்க, அதெல்லாம் இன்றைக்கி வேம்பு பாருங்க. இந்த
பாட்டு வேண்டாம்.
இல்லை வேப்பம்பட்டையே பற்றி
இது கத்தியால் போட்டு வேண்டாம், வேப்பம் கிளியை வெட்டி கொண்டு அதுக்கு குடி.
என்ன நாடு
ஏன்னா அந்த கத்தி வெட்டு செய்கிறார்.
பார்ப்போம்.
உள்ளுக்குள்ள பட்டியும் கிடக்கு, சரியான பட்டியாக கிடக்கு.
ஆ அதுதானே இதுக்குள்ள என்ன முள்ள போ
இதுக்கு உள்ள இதால் போகலாம், இதுக்கால போகணும், இதுக்கால போகணும்.
இருக்காது. அது அங்கே அதில் அதுவும் பாம்பு தான்.
ஓ, அதுவும் போகலாம். அது வந்தால் கொஞ்சம் உள்ளுக்கு.
முந்தி பட்டம் வந்தார் எவ்வளோ காலம் வந்து காட்டு பத்து ரூபாய்க்குனா போதும். பாம்பு பொந்தா இல்லைங்கிற கூட
ஓ, ஆ,
பாம்பு பொந்தா கிடக்கு.
பாம்பு என்ன பாம்பு பந்தாண்டு?
பொந்தா இருக்கு பக்கத்தில்.
இந்த பாம்பு பந்து அது கரையான் புத்து அது கிடக்கு. இதுகளையெல்லாம் கண்டு பயப்படுங்க. பத்த பத்த வந்து வந்து புதிய என்பது கரையான் பத்திரப்பட்டுறது.
அது உள்ளோரும் பச்சை கலர்ல எல்லாம் பாம்பு நிற்கும்.
அது உள்ளதெல்லாம் போ. அது ஒன்றும் கிடையாது, பாம்பும் இல்லை.
பாம்புன்ற அப்ப நீ பாம்பு புத்தகம் நிற்கிற
அது பாம்பு இல்லை, அது சும்மா புத்து. புதிய இந்த பட்டி கொண்டு நிற்கிற சும்மா விட கண்டு வெட்டுறது.
விளையாட்டு உள்ளுக்க கூட இல்லை வேணும்.
என்ன சொந்து கத்தியால் கொத்தி கொத்தி எடுக்க போகிறோம்.
அப்பு உண்மைதான், கத்தியால் வச்சு எடுக்கல அவ்வளோ கிடையாது.
இது நான் என்ன நான் கூடாலியால் வெட்டி எடுக்குமே போல வராது.
இப்படி இப்படி பட்டு வேணும் தானே?
ஓ.
இதை வச்சிருவா கவனம். உப்பு போட்டு அவிக்கணும்.
கொஞ்சம் மிளகாயம் போட்டு.
உப்பு இல்லை, புளியில் விட்டு கொஞ்சம் புளி, பழப்புளி.
அப்படி.
ம், பழப்புளியும் விட்டு உப்பும் போட்டு கரையா காய்ச்சி போட்டு பட்டு சாப்பிடுங்க.
மகால முழும்பெல்லாம் இருந்தானே காய்ச்சி.
அப்படியே இழுத்து பாரு, இழுத்து இழுத்து விடு முடியாம.
காணுமோ?
இது என்னோட இந்த வெட்டேன். இந்த கீழே அப்படியே வெட்டி துண்டு கத்தியை கொடுத்து கிளப்பு வரும்.
எல்லா இடமும் இது இருக்கா இல்லைண்ணே?
ஓ, பின்ன எல்லா இடமும் இருக்காது. முதல் இது தெரியாது மட்டுமில்லை, பத்து பத்து கொஞ்சம் இருக்கிற.
எல்லாருக்கும் பாவிக்கிற முறையும் தெரியாது. ரெண்டு ஏன் தடையே
ஆ
ஐயா இவ்வளோத்தோட விடுறேன் காணும்.
ஆ காணுமா?
ஏண்டா சரியில்லை, மரமும் வாழ விடணும்.
ஆமாம்,
இவ்வளோத்தையுமே கொண்டு குடிச்சு பார்ப்போம்.
இப்படி ஒரு பெரிய மனசு எல்லாருக்கும் வராது.
அதான் நாங்கள் இப்படி இருக்கிறோம்.
ஆமாம்.
வருத்தம் வந்தாலும் வேப்பம்பட்டியோட மாற்றக்கூடிய.
ஓ, காய்ச்சல் கறியெல்லாம் முறிச்சடிச்சுட்டு போகிறான்.
ஆ
கறியெல்லாம் முறிச்சடி அடிச்சுட்டு போகிறான் தம்பி.
பத்தே கண்டு பத்தே நின்று கொண்டு முறிச்சி அடிக்கணும், முறுக்கி அடிக்காங்க போட்டோம்.
கமராமேன். அதுதான்.
சரி அல்ல பாப்போம். சரி, இப்போ பாருங்க, இந்த வேப்பம்பட்டியை கொண்டு வந்துட்டேன். இப்போ இதை நம்ம வந்து இனி சுத்தமாக கழுவணும். என்ன காட்டுறேன் பாருங்க. நீங்களும் வந்து காய்ச்சல் வருத்தங்கள் வந்து அதை குடிச்சு கொள்ளலாம். இந்தியோட என்ன பிடிச்ச காய்ச்சல் உடம்பு உழைவு முறிவு எல்லாம் விட்டு போகுது பட்டையாலையா. பட்டையில் அவ்வளோ விஷயம் இருக்குது, பார்ப்போம். ஓகே, பட்டை அவிக்கிறதுக்கு ரெடி. இங்கே பாருங்க, பட்டை அவிக்கிறதுக்கு பானையெல்லாம் ரெடி. பானையில் அவிக்க வேண்டியதான். புது பானையெல்லாம் பட்டையை அவிக்க போகிறோம். அவிச்சிட்டு என்ன மாதிரி அவிக்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். அவிச்சு எப்படி குடிக்கிறதுன்றதை. கொஞ்சம் கசப்பாக இருக்கும், சப்பன்னு இருக்கும் வாய் அண்ணாக்களை விட வேண்டிய என்ன செய்கிறது. படுற துன்பத்துக்கு பார்க்க இது ஒரு தானே பட்டு துளைவு. ஓகே, இங்கே பாருங்க, வேப்பம்பட்டை வந்து அவிக்கிறதுக்கு நான் வந்து இப்போ
இது இப்போ 2 கப் தண்ணி இருக்கு, 1 கப் தண்ணி ஆக்கணும் அவிச்சு.
அப்போ தான் எல்லாம் சரியாக இருக்கும். மற்றது வந்து தேவை கலவாகத்தான் இப்போ சுண்டை தான் போட்டிருக்கிறேன். மற்ற எங்களுக்கு தேவையாண்டா அங்கே போய் ஒவ்வொரு நாளும் வெட்டி வெட்டி அதான் வெட்டி வெட்டி ஃப்ரெஷ்ஷாக குடிக்கலாம்.
இது குடிக்கிறதுக்கு தானே, குளிக்கிறதுக்கு இல்லை தானே.
இப்போ அவிக்கப்புறம் காட்டுறேன். அடுப்பில் வச்சாச்சு. அவியுது இப்போ பாருங்க.
இதை நீ பத்தி எல்லாம் பச்சை கச்சல் தன்மைக்கு வரும். பாருங்கோ, கஷாயம் ரெடி ஆயிட்டுது. அதாவது வந்து ஆவி பறக்குதா. இதை வந்து நீ குடித்தா இது வந்து ஒரு 2-3 நாளைக்கு வந்து தொடர்ந்து குடிக்கணும். தொடர்ந்து குடித்தால் ஆட்களுக்கு வந்து காய்ச்சல் நோய்கள் வராது. இல்லையண்டா சும்மா பனடோலை போட்டுக்கொண்டு தான் இருக்கணும். இதில் வந்து நிறைய விஷயம் இருக்குது. என்ன இதில் வந்து பெரிய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வந்து மறக்காமல் செஞ்சு பாருங்க. இது என்ன நல்லா இருக்கும். வேண்டாம் முற்காலத்தில் அதாவது வந்து பழைய ஆட்கள் எல்லாரும் வந்து இந்த வேப்பம்பட்டை இப்போ வந்து உடம்பு இல்லாட்டிலும் வந்து குளிக்கிறது வந்து பல வகையான இலகுலைகள் எல்லாம் ஆஞ்சு அவிச்சு அதை குளிப்பிடும். வேண்டாம் உடம்பு அலுப்பு அதை எல்லாமே உண்மையிலே அதை சொல்லுவாங்களே இல்லை, இந்த குலையை அவிச்சு குளிக்கணும்னு சொல்லி. அந்த வகையில் இதுவும் அது இப்படியே தான் உண்டு. இதை நாங்கள் வந்து சரியான முறையில் செய்து குடிப்போமே இருந்தால் ஓகேயாக இருக்கும். மற்ற தடுமன் வந்துச்சுன்னு சொன்னால் நான் கூடுதலாக அந்த தடுமன் தலையடியண்டா விக்ஸில் இருக்குது தானே, அந்த விக்ஸிலேயே வாங்கணும் எடுத்து கொண்டு வந்து அவிச்சு போட்டு அப்படியே பானைக்கு தலையை ஓட்டுவேன். தலையை ஓட்டி தான் நான் வந்து இப்படி குடிக்கிறது. அப்படி ஒவ்வொன்றையும் செஞ்சால் அது இயற்கையானது, உண்மைக்குமே நல்லா இருக்கும். இதை விட்டுட்டு கண்ட மருந்துகளை வாங்கி போடுற அன்னைக்கு தான். அதான் நான் அந்த ஆயுர்வேத டாக்டர்கிட்ட போகிறதாக இருக்கிறேன். அவரும் வந்து இதுவும் நல்ல உருண்டைகள் அப்படியானதான் தருவார், என்ன குழச்சி சாப்பிடக்கூடிய மாதிரி. ஆனால் அது கொஞ்சம் எல்லாம் கச்சலாக இருக்கும். வாங்கணும் வந்து செய்தால் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இந்த உடம்புக்கு அதுதான் செட் ஆகும்ன்றதை நான் நினைக்கிறேன். இந்த எங்களை நாங்கள் இங்கே வளமையாக எடுக்கிற டாக்டர் மாதிரி அது சரி செட் ஆகாது போல இருக்கு. ஏன்டா சரியான ஒரு பிரச்சனையாக இருக்குது. என்னத்தை தான் போட்டாலும் சரியான சிக்கலாக இருக்குது. இப்போ ஆயுர்வேதத்தில் இங்கே இடத்த இருக்குது, அதுவும் போய் எடுத்து பார்த்தேன் நான், அதுக்கும் செட் ஆகலை. இவர்கிட்ட எல்லாருமே நல்லது நல்லது நல்லதுன்றாங்க. அப்போ நான் அவர்கிட்ட போகும்பொழுதும் ஒரு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று எடுப்பேன். அதில் எவ்வளோ மாற்றங்கள் இருக்கின்றதை நான் நிச்சயமாக சொல்லுவேன். அது சொன்னால் நீங்களும் அந்த இடத்துக்கு அந்த டாக்டர்கிட்ட போகலாம். இப்போ வேப்பம்பட்டியை குடிப்போம் எப்படி இருக்கண்டு பார்ப்போம். அம்மா இழுக்குது நாக்குக்கெல்லாம், நாக்குக்கெல்லாம் இழுக்கு இழுக்கு. அது என்னண்டு குடிக்கிறது? நாக்கெல்லாம் மரத்து போடும். நாக்கெல்லாம் என்னன்னு சொல்றது? ஐயோ, மரக்கட்டையாக இருந்தால் தான் இதை குடிக்கலாம். கச்சல் என்று சொல்றதான் இப்படி கச்சலாகிறேன், பச்சை கச்சலாகிறேன். சே, பட்ட இடம் புல்லா கைக்குது. கச்சா என்ன செய்யும்? பிடிங்க அங்கே நிறைய தானே பார்ப்போம். ஆறுனா முழக்கம் இழுத்து விடலாம். அப்படியே இங்கே பாருங்க எப்படி சூப்பா இருக்குன்னு.
இப்படி கண்டு பார்த்தீங்களா? ஆனால் இதை குடிக்க பிறகு சாப்பிட்டாலும் சுவை ஒன்றும் தெரியாது போல எனக்கு. கொண்டு வந்த மிரப்பட்ட மாதிரி நாக்கு வந்துடும் போல எனக்கு. என்ன ஆனால் என்ன செய்யற, குடிக்கத்தானே வேணும். இப்போ குடிச்சிட்டு அப்புறம் இரவு போல முருக்கா குடிச்சிட்டு காலமையும் குடித்தா கொஞ்சம் நோய்கள் இல்லாமல் போகுமெண்டா என்ன செய்யற, குடிக்கத்தானே வேணும். இப்போ டாக்டர் மருந்து தந்தால் குடிக்கத்தானே வேணும். அதை நினச்சி குடிக்கிறானே. ஆனால் குடிக்கல, மணக்குது. சரியான கச்சலாக இருக்குது, பச்சை கச்சலாக இருக்குது. என் அப்பா இது பார்க்க இது குடிக்கல. இதுக்கு சீனி போட்டு குடிச்சா என்ன? ஆ,
வென்னும் பைத்த பிரெட்.
சீனி போட்டு குடிச்சா என்ன? இல்லாட்டி ஒரு சர்க்கரையை ஒன்று வாங்கணும் வந்து அதையும் கடிச்சு இதையும் குடிக்கணும் போலடாங்க. சரியான கச்சலாக கிடக்குது. சரி, குடிச்சு முடிக்கத்தான் ஒன்று. என்னதான் இருந்தாலும் எப்படினாலும் குடிச்சு முடித்தா தானே நினைச்சது அந்த சரியான முறைக்கு நடக்கும். ஓகே, அப்போ இதை வந்து பார்த்துருப்பீங்க. இதை வந்து நான் ஃபுல்லாக குடிச்சிடுவேன். இதை வந்து பார்த்துருப்பீங்க தானே? ஓகே, இதே மாதிரியே நீங்களும் கண்டிப்பாக செய்து பாருங்கோ. இதை நான் எப்படியாவது ட்ரை பண்ணி குடிப்பேனேன்னு சொன்னால் அவ்வளோ கஷ்டப்பட்டு அதை பிடிங்கி கொண்டு வந்தது என்னுடைய உடல் நிலைக்கு இதுதான் சரியாக உகந்ததுன்னு சொல்லிக்க நான் இதை தான் குடிக்க வேணும். அதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே, அப்போ நான் அதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோட கருத்துக்களை எப்படி இருந்தேன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திக்கிறேன். பாய்.